இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேசலாம் என்று போகிறது, இந்த வாசிப்பு என்கின்ற ஒரு விடயம் இப்பொழுது குறைந்து கொண்டே செல்கிறது என்பது ஒரு கவலைக்குரிய ஒரு விடமா விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் வாசிப்பு என்பது இன்று நுனிப்புல் மேதல் என்கிற ஒரு விடயம் மட்டுமாகவே பார்க்கப்படுகிறது. பலரும் வந்து வாசிக்கிறார்கள், ஆனால் அந்த வாசிப்பு ஆழமான வாசிப்பாக இருப்பதில்லை. மேலோட்டமாக ஏதோ தங்களுக்கு பிடித்தமான ஒரு தலைப்பு இருந்தால் அல்லது தங்களை கவரக்கூடிய விதத்தில் தலைப்பிடப்பட்டிருந்தால் அல்லது ஏதாவது ஒரு கிசுகிசுப்பான தகவலை ஒரு கவர்ச்சியுடன் தகவலாக தலைப்பிட்டிருந்தால் அவற்றை பார்ப்பதற்கு அல்லது அவற்றை கேட்பதற்கு அறிவதற்கு மட்டும் ஆர்வமாக இருக்கின்ற நாம் அதை வாசித்து ஆழமாக அல்லது ஒவ்வொரு விடயத்தினுடைய வாசிப்பின் தன்மையை ஆழமாக பார்த்து அதனுடைய தன்மைகளை அல்லது அதனுடைய கருத்துக்களை உணர்வதாக இல்லை பெரும்பாலானவர்கள். அதுதான் இன்றைய காலத்தில் நடக்கிறது. வாசிப்பு என்பது இன்று மறைவிட்டது. முன்னைய காலங்களிலே வந்து வாசிப்பு என்பது எல்லோரிடமுமே வந்து ஒரு பெயர் பெற்ற புகழ் பெற்ற ஒரு விடயமாக இருந்தது. ஒரு பேச்சாளர் அல்லது ஒரு பொதுவான கருத்துக்களை கற்கக்கூடியவன் அல்லது ஒரு கெட்டு அறிவுசாலி திறமைசாலி என்று சொல்கின்றவர் எல்லாம் அதிகமாக வாசிப்பிலே வந்து சிறந்த ஞானம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அது இந்த விவாதங்களிலே பட்டிமன்றங்களிலே வந்து விவாதிக்கின்றவர்கள் எல்லாம் பல விடயங்களை வந்து வாசித்து தான் கற்றறிந்திருப்பார்கள். அதான் சொல்வார்கள், கண்டதும் கற்க பண்டிதனாகவான் என்று ஒரு விடயம் சொல்வார்கள். அதாவது பல விடயங்களையும் நாங்கள் கற்றால் ஒரு பண்டிதருக்கு எவ்வளவுக்கு எல்லா விடயங்களையும் அறிவு ரீதியான அறிவுமயமான விடயங்கள் எல்லாம் தெரிந்திருக்கிறோம், அதே போன்று எல்லா விடயங்களையும் நாங்களும் கற்றிருந்தால், எல்லா விடயத்தையும் வாசித்து அறிந்திருந்தால், உலக நடப்புகள், வெளிநாட்டு விடயங்கள், அதே போன்று உள்நாட்டு விடயங்கள், அரசியல்கள், சினிமா என்று பலவித கோணங்களிலே வந்து நாங்கள் இந்த வாசிப்புகளை வலுப்படுத்தி கொண்டால் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விடயத்துக்கும் நாங்கள் மற்றவர்கள் முன்னிலையிலே அஞ்சாமல் பதிலளிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்லது மற்றவர்கள் சில விடயங்களை கதைக்கின்ற பொழுது நாங்களும் அதற்குள் தலையிட்டு கதைக்கக்கூடிய விடயங்களை இது தரும். அது வாசிப்பினுடைய அந்த கெட்டித்தனம் என்று சொல்வோம், வாசிப்பினுடைய திறமை என்று சொல்வோம். அதே போன்று நடப்பு ஆண்டுகளிலே நடக்கின்ற சகல விடயங்களும் எங்களுடைய கைவசம், ஃபிங்கர் பிரிண்ட் என்று சொல்வது போன்று எங்களுடைய கைவசமே இருக்கும். அவ்வளவு தூரத்துக்கு அறிவு மட்டத்தை வளர்த்து வைப்பது வந்து இந்த வாசிப்பு எங்களோட கலை. வாசிப்பு என்பது அன்றிலிருந்து இன்று வரை நாம் சொல்லுகின்ற வாசகம், வாசிப்பானது ஒரு மனிதனை பூரண மனிதனாக்குறது என்று சொல்வோம். அதாவது எல்லா விதத்திலுமே வந்து ஒரு வாசிக்க நல்ல தெரிந்து கொண்டவன், வாசிப்பினுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டவன் அதற்கு அடிமையாவான் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு விடயத்தை வந்து நாங்கள் பிடித்து மனதளவிலே பிடித்து செய்கின்ற பொழுது அது எங்களுக்கு காலம்புறாகவே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அவர் வாழ்வியலுடைய நன்மை தீமைகளை நாங்கள் படிப்பதற்கான விடயமாக வாசிப்பு பார்க்கப்படுகிறது. நல்ல கதை புத்தகங்கள், நல்ல ஆன்மீகமான கட்டுரைகள், நல்ல மருத்துவ குறிப்புகள், உலக நடப்புகளிலே விண்வெளி பற்றிய தகவல்கள், நாசாவினுடைய தகவல்கள், சிறுவர்களுக்கான துணுக்குகள் அல்லது சிறுவர்களுக்கான கதைகள், நீதி கதைகள், இப்படி பல விடயங்களை நாங்கள் வாசிப்பினூடாக அந்தந்த வயதுக்கேற்ற விதத்தில் நாங்கள் நாங்கள் எங்களுக்கு ஏற்ற விதத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு நாங்கள் கற்றுக்கொள்கின்ற மூலம் பல விடயங்களை, உலக அனுபவங்களை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இன்று ஃபேஸ்புக்குகள், ட்விட்டர்கள், சமூக வலைத்தளங்களில் எல்லாம் வந்து எக்ஸ்தலம், அதாவது ட்விட்டர் என்கிற எக்ஸ்தலத்திலே எல்லாம் இப்பொழுது தகவல்கள் வேகமாக வருகின்றது. ஆனால் அது எங்களுக்கு பிடித்தால் மட்டும்தான் நாங்கள் வாசிக்கிறோம். ஆனால் வாசிப்பு என்பது இன்று என்ன சொல்வது, அதிகமான பந்திகள் இருந்து விட்டால் நாம் வாசிக்க பின்னடிக்கின்றோம். அதுவும் இங்கே கவனத்தில் எடுக்கணும். ஒரு கவிதையாக இருக்கட்டும், ஒரு கட்டுரையாக இருக்கட்டும், அல்லது ஒரு சிறுகதையாக இருக்கட்டும், அதனுடைய அந்த ஆக்கத்தினுடைய தன்மை, அதனுடைய எழுத்து வடிவங்கள் அல்லது அதனுடைய குரல் வடிவங்கள் அதிகரிக்கின்ற பொழுது, நீளம் பெறுகின்ற பொழுது எங்களுக்கு அதில் ஒரு விருப்பம் இல்லாமல் போகிறது. இது யார் மினக்கட்டு கேட்பது, இது யார் மினக்கட்டு படிப்பது என்கிற அந்த எண்ணம் எங்களுக்கு ஒரு ஆழமான நல்ல கருத்துள்ள விடயங்களை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் சந்தர்ப்பத்தை இல்லாமல் செய்கிறது. இதனால் நம்முடைய அறிவு மட்டம் மழுங்கடிக்கப்படுகிறது என்றுதான் சொல்லலாம். நீங்கள் நினைக்கலாம் வந்து எல்லாமே உடனுடனாக தகவல்களாக வருகிறது தானே, இப்போ எந்த என்ன நாங்களுக்கு அறிவு மட்டம் மழுங்க போறது. அதனுடைய ஆழமான அறிவு மட்டம் வேணுமாக இருந்தால் அதனுடைய வாசிப்பினுடைய தன்மையினால் தான் நாங்கள் அதனுடைய விடயத்தை கிரகித்து எங்களுக்குள்ளே ஆழ்மனதிலே பதிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் நாங்கள் இன்று என்ன செய்கிறோம், படிக்கின்றோம், வாசிக்கின்றோம். ஆனால் பாடசாலையிலும் கூட புத்தகங்களை படியுங்கள் வாசியுங்கள் என்று பரீட்சைகள் வைத்தால் கூட மேலோட்டமாகத்தான் நாங்கள் பார்த்துட்டோம், இது சரி, இது சரி, இது முடிந்தால் சரி, இந்த இந்த விடயம் சரி, இது எனக்கு தெரியும் என்கிற அந்த விடயதானத்துக்குள்ளேயே நாங்கள் நிற்கிறோம். ஆனால் இந்த வாசிப்பினுடைய முக்கியத்துவத்தினால் அல்லது வாசிப்பினுடைய தன்மையினால் தான் இந்த பிரபல்யமான இயக்குநர்களை நாங்கள் பார்க்கணும், பல எழுத்தாளர்களை பார்க்கின்றோம், பல நூல் எழுதுகின்ற எழுத்தாளர்களை பார்க்கின்றோம். இன்று பல நூல்கள் வந்து இன்று இந்த உலகத்திலேயே இன்றும் படிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இன்றும் நூலகங்களில் சேமிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதெல்லாம் வாசிப்பினுடைய மகத்துவத்தினால் வந்தவைதான். ஒருவர் தன்னுடைய அந்த வாசிப்பினுடைய கெட்டித்தனத்தினால் தான் இவற்றை வந்து எழுதியிருக்கின்றார். அதே போல ஒரு இயக்குனர் படத்தை, திரைப்படத்தை இயக்கி இருக்கின்றார் என்றால் அவர் வந்து நாவல்களை பல நாவல்களை படித்திருப்பார் அல்லது பல சிறுகதை தொகுதிகளை படித்திருப்பார். அதனால் அவருக்கு பலவிதமான கற்பனா சக்திகள் வந்திருக்கும். அதனை வைத்து அவர் பல எழுத்தாற்றல்களை எழுதி படங்களாக திரைகளில் அதை வெளியிடக்கூடியதாக இருந்திருக்கும். இப்படி வாசிப்பு என்பது எங்களுடைய வாழ்வில் பல்வேறு பரிமாணங்களில் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. எங்களுக்கு தெரிந்த, தெரியாத, அறிந்த, அறியாத விடயங்களை நாங்கள் மற்றவருக்கு சொல்வதற்கும் இந்த வாசிப்பு உதவுகிறது. ஏனென்றால் ஒருவர் கதைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் இன்னொரு பரப்பிலே கதைக்கின்ற பொழுது நாங்கள் இன்னொரு பரப்பிலே கதைத்துக் கொண்டு போகின்ற பொழுது சில வழியில் அவருக்கு தெரியாத விடயத்தை நான் சொல்லவும், அவர் சில வழியில் எனக்கு தெரியாத விடயத்தை சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நாங்கள் ஆர்வத்துடன் வாசிப்பினை கற்றுக்கொண்டால் பல விடயங்களை அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த அலைபேசிகளுக்கு அடிமையாவதும் சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாவதும் போன்ற செயல்களினால் இந்த வாசிப்பை கைவிட்டுட்டோம் என்கின்ற ஒரு கவலை இருக்கிறது. அதனை மேம்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த தலைப்பை நாங்கள் வந்து கதைத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து அன்றைய காலங்களில் நாங்கள் மாணவர்களாக இருக்கின்ற போது வந்து எங்களிடம் கேட்பார்கள் ஆசிரியர்கள், உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன? அவ்வாறு கேட்கின்ற போது அநேக மாணவர்கள் சொல்லுகின்ற ஒரு பதிலாக நாங்கள் புத்தகம் வாசிக்கின்றோம் அல்லது வந்து வாசிப்பது எங்களுடைய அந்த பொழுதுபோக்காக இருக்கின்றது என்று சொல்லி சொல்வார்கள். ஆனால் இன்றைய கால மாணவர்களிடம் நாங்கள் அந்த கேள்வியை வினாவினால் அவர்கள் அதே பதிலை சொல்வார்களா என்பது மிகவும் ஒரு கேள்விக்குரிய குறியான ஒரு விடயமாகவே காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்தில் நேரம் எடுத்து வாசிப்பது என்பது அருகி கொண்டு போகின்றது என்று சொல்லித்தான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த நூலகங்களை பயன்படுத்துவது என்பது மிக மிக அருகி கொண்டே செல்லுகின்றது. வாசிப்பது என்பது எங்களுக்கு எவ்வளவு விதமான பலன்களை தருகின்றது, எவ்வளவு விதமான நன்மைகளை தருகின்றது என்பதை நாங்கள் யோசிக்காமல் இருக்கின்றோம், சிந்திக்காமல் இருக்கின்றோம். அண்ணா கூறியது போல வந்து நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம் வந்து எல்லாமே வந்து இப்ப போன்ல இருக்குதானே, நாங்கள் எங்களுக்கு தேவையான விடயங்கள் அதில் பார்த்துக் கொள்கின்றோம் தானே, எங்களுக்கு எல்லா தகவல்களும் தெரிய வருகின்றது தானே, நாங்கள் ஏன் பத்திரிகைகளில் படிக்க வேண்டும்? சிலர் சொல்லுவார்கள், பத்திரிகைகளில் படிப்பதற்கு முன்னராகவே எங்களுக்கு அந்த செய்திகள் தெரிந்துவிடும், நாங்கள் ஏன் பத்திரிகைகள் சென்று படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி அவர்களுக்குள் எழுகின்றது. ஆனால் நாங்கள் உண்மையாகவே இருந்து வாசிக்கின்ற போது அது எங்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்காக அமைவது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு மன ரீதியாகவும் எங்களுக்கு அறிவு சார்ந்து பல்வேறு நன்மைகளை தருகின்றது. எங்களுடைய திறன் மேம்படுகின்றது. நாங்கள் வாசிக்கின்ற போது எங்களுடைய வாசிப்பு திறன் மேம்படுகின்றது. வாசிப்பு திறன் எவ்வளவுக்கு மேம்படுகின்றதோ அவ்வளவுக்கு நாங்கள் பேசுகின்ற திறன் மேம்படுகின்றது, எழுத்தாற்றல் திறன் மேம்படுகின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க மறந்து விடுகின்றோம். அது மாத்திரமல்லாமல் வந்து அதிகமான நாட்கள் வந்து நாங்கள் தனிமையாக இருந்திருப்போம். தனிமையாக இருக்கிற நேரங்களில் நாங்கள் இந்த புத்தகங்களை படிக்கின்ற போது சில சமயங்களில் எங்களுடைய தனிமைகளை போக்குகின்ற ஒரு ஒரு சிறந்த சாதனமாக இந்த புத்தகம் இருப்பது மாத்திரமில்லாமல் எங்களை சரியான பாதையிலும் வழிநடத்துகின்றது. அறிவு சார்ந்து நாங்கள் பல பிரச்சனைகளை சிந்தித்திருப்போம், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருப்போம். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் அந்த விடயங்களை படிக்கின்ற போது இவ்வாறு ஒரு சுலபமான தீர்வு இருக்கின்றது, நான் இது குறித்து சிந்திக்காமல் இருக்கின்றேன் என்று பல வழிகளில் எங்களை சிந்திக்க வைப்பதாக இந்த வாசிப்பு அமைந்து விடுகின்றது. நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாசிக்கின்றோமோ அவ்வளவுக்கு எங்களுடைய கற்பனை திறனும் மேம்படுகின்றது. கற்பனை திறன் மேம்படுகின்ற போது நாங்கள் கவிதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம், பாடல்கள் எழுதலாம். இவ்வாறான எங்களுடைய திறமைகளை நாங்கள் இன்று மழுங்கடித்துக் கொண்டு செல்லுகின்றோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் வேறு யாரும் சொல்லு சொல்வதை கேட்டு ஞாபகம் வைத்திருக்கின்ற போது அல்லது வந்து இந்த தொலைபேசியில் பார்த்து ஞாபகம் வைத்திருக்கின்ற போது எங்களுக்கு ஞாபகம் சற்று குறைவாகவே இருக்கும். இதுவே நாங்கள் ஒரு நேரம் எடுத்து படித்து அதை மனதார வாசிக்கின்ற போது அது நிறைய நாட்கள் நீண்ட காலம் எங்களுடைய மனதில் இருக்கும் என்று சொல்லி ஆய்வுகள் தெரியப்படுத்துகின்றன. நாங்கள் வாசிக்க வேண்டும். இன்றைய காலத்தில் வாசிப்பு குறைவடைந்து கொண்டு போகின்றது என்று சொன்னால் நாங்கள் தான் மாணவர்களையும் சரி இந்த இளைய சமுதாயத்தினையும் சரி ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களை வாசிக்கின்ற வகையில் நாங்கள் தூண்ட வேண்டும். என்னென்று சொன்னால் ஒரு ஒரு குறித்த பிள்ளைகளுக்கு வந்து பிறந்த நாள் வருகின்றது அல்லது திருமண நாள் வருகின்றது, ஏதாவது ஒரு விசேஷங்கள் வருகின்றது, நாங்கள் பரிசு பொதி பொதிகளை வழங்க நினைக்கின்றோம் என்று சொன்னால் எங்களால் முடிந்த எங்களுடைய விலைக்கேற்ற போல எங்களிடம் இருக்கின்ற பணத்துக்கு ஏற்பது போல வந்து புத்தகங்களை வாங்கி பரிசளிக்கலாம். அவர் புத்தகங்களை வாங்கி பரிசளிக்கின்ற போது அந்த பரிசு பொருள் என்னவாக இருக்கும் என்ற ஆர்வத்திலேயே அவர்கள் படிக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. அன்றைய காலங்களில் நாங்கள் பாடசாலையில் படிக்கின்ற போதெல்லாம் பிறந்த நாள் வருகின்ற போது என்ன ஒரு புத்தகத்தை வாங்கி எங்களுடைய நூலகத்துக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு முறைமை காணப்பட்டது. இவ்வாறான அந்த செயற்பாடுகளின் மூலம் என்ன பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் அந்த புத்தகத்தை தேடி போவார்கள். அது என்னென்ன புத்தகங்கள் இருக்கின்றது என்பதை ஆராய்வார்கள், அதில் எது சிறந்த புத்தகம் என்பதை எடுப்பார்கள். இவ்வாறு வந்து தேடுகின்ற போது வந்து எங்களுடைய தேடுதல், அதாவது நாங்கள் பல்வேறு விடயங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடிகின்றது. நாங்கள் ஊக்கப்படுத்துவதற்காக இவ்வாறான புத்தகங்களை பரிசளிக்கலாம். பரிசு பொருட்களை கொடுக்கின்ற போது சிறிய பிள்ளைகள் பிள்ளைகளாக இருந்தால் அதிகம் நீண்ட பக்கங்களை கொண்ட புத்தகங்களை கொடுக்காமல் அவர்களுக்கு ஏற்ற வகையில் அவர்கள் படிக்கக்கூடிய புத்தகங்களை நாங்கள் வழங்க முடியும். அது மாத்திரமல்லாமல் வந்து நூலகங்களுக்கு பிள்ளைகளை அழைத்து செல்லுகின்ற பழக்கங்களை நாங்கள் கொண்டிருக்க வேண்டும். இன்று நூலகங்களுக்கு செல்லுகின்றவர்கள் அநேகமாக பார்க்கின்ற போது இந்த பாடசாலைகளில் ஒப்படைகள் அல்லது வந்து இந்த பல்கலைக்கழகங்களில் அசைன்மெண்ட்ஸ் தருகின்ற போதுதான் அவர்கள் எவ்வாறாயினும் நோட்ஸ் எடுத்து விட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் மிகுதியால் வந்து நூலகத்துக்கு செல்லுகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. அன்றைய காலங்களில் அவ்வாறு இல்லை. நூலகங்களுக்கு வழமையாக சென்று பத்திரிகைகளை படிப்பார்கள். பிள்ளைகள் வந்து சிறுகதை புத்தகங்களை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். சில நேரங்களில் அந்த இடத்திலிருந்தே படிப்பார்கள். அவர்களுடைய வீட்டு சூழ்நிலை சில சமயங்களில் படிக்க முடியாத நிலையாக இருக்கும், சத்தம் மிகுந்ததாக இருக்கும். சில சமயங்களில் ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்களுக்கு அந்த படிப்பதற்கு கடினமான ஒரு சூழ்நிலையாக இருக்கின்ற போது அதை படிக்கின்ற இடமாக நூலகத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். பரீட்சை நேரங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த மாணவர்கள் முற்றுமுழுதாக இருந்து குழு கலந்துரையாடலாக இருக்கட்டும், தனிப்பட்ட ரீதியாக இருக்கட்டும், அங்கிருந்து படிப்பார்கள். அவ்வாறு படிக்கின்ற போது அவர்களுக்கு சந்தேகம் வருகின்ற போது உடனடியாகவே அங்கு சென்று புத்தகங்களை எடுத்து அந்த சந்தேகங்களை தீர்த்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் பல்வேறு வகைப்பட்ட பரீட்சை வினாத்தாள்களாக இருக்கட்டும், பல்வேறு வகைப்பட்ட அந்த நோட்ஸ் எடுத்து வந்து படிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. வீட்டில் இருக்கின்ற போது சில சமயங்களில் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தால் அதை எவ்வாறு தீர்த்து கொள்வது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும். மற்றவர்களுக்கு தொலைபேசி அழைப்பு எடுக்க முடியாது என்று சொன்னால் எல்லோருமே வந்து பரீட்சைக்கு ப படித்துக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறான ஒரு நிலைப்பாடு நாங்கள் நூலகங்களை பயன்படுத்துகின்ற போது அது எங்களை எவ்வளவுத்திற்கு உயர்த்தும் என்பதை நாங்கள் மறந்து விடுகின்றோம். நூலகங்களில் இன்றைய காலத்தில் பிள்ளைகள் சென்று படிப்பது மிக மிக குறைவாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து அவர்கள் தங்களுடைய திறன்களை வெளிப்படுத்துவது இன்றைய காலங்களில் குறைவாக இருக்கின்றது. ஆகவே எவ்வளவுத்திற்கு எவ்வளவு வாசிக்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு அளவு எங்களுடைய அறிவை வந்து நாங்கள் வளர்த்து கொள்ள முடியும். வாசிப்பதற்கு ஒரு குறித்த நேரம் ஒதுக்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு நேரம் ஒதுக்குகின்றோம். அது வழமையான எங்களுடைய செயற்பாடாக இருக்கட்டும், வேலைக்காக இவ்வளவு நேரம் ஒதுக்குகின்றோம், குடும்பத்திற்காக இவ்வளவு நேரம் ஒதுக்குகின்றோம், வெளியில் செல்வதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குகின்றோம். அதே போல வாசிப்பதற்கு ஒரு பத்து நிமிடமாக இருக்கட்டும் சரி, இருபது நிமிடங்களாக இருக்கட்டும் சரி, குறித்த நாளில் நாங்கள் படிக்கின்ற போது வந்து இந்த இந்த குறித்த புத்தகங்களை வந்து இந்த நேரத்தில் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நேரம் ஒதுக்குகின்ற போது அது எங்களுடைய மனதில் படிந்து விடுகின்றது. சிறிய சிறிய பிள்ளைகளை பார்க்கின்ற போது நான் அவதானித்த ஒரு விடயம், ஆறு மணி என்று சொன்னால் அந்த புத்தகம் படிக்கின்ற மேசையில் இருக்க வேண்டும் என்பது வந்து பெற்றோர்கள் விதிக்கின்ற ஒரு அந்த கட்டுப்பாடாக இருக்கின்றது. அது சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு பழகி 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 அவர்கள் என்ன செய்வார்கள், வளர்ந்ததன் பிற்பாடும் ஆறு மணி என்றால் படிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு உருவாகின்றது. அதே போலதான் நாங்கள் சிறு வயதிலிருந்தே சிறு பிள்ளைகளுக்கு நாங்கள் இந்த வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும். நாங்கள் அவர்களை இந்த வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதன் மூலம் அவர்கள் பெரியவர்களாக வளர்ந்து மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவார்கள். ஆகவே வாசிப்பு என்பது மிக மிக முக்கியம். இன்றைய காலத்தில் அது குறைவடைந்து கொண்டு போகின்றது என்பதுதான் மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. நாங்கள் பிறர் சொல்வதை கேட்டு வசனங்களை அறிந்து கொள்ள முடியும், பிறர் சொல்வதை கேட்டு தகவல்களை எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி சிந்திக்காமல் நாங்களாக வாசிக்கின்ற போது எங்களுடைய அறிவுத்திறனையும் மேம்படுத்த முடியும். அதே போல வந்து அந்த ஞாபகமாக பல விடயங்களை நாங்கள் வைத்திருக்க முடியும். மற்றவர்கள் சொல்லி சொல்வதற்கு முன்பதாகவே நாங்கள் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்கின்ற போது அது எங்களுக்குள் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரும். என்று சொன்னால் எனக்கு அந்த விடயம் தெரிந்து விட்டது, நான் நூல்களில் படித்து விட்டேன், பத்திரிகைகளில் படித்து விட்டேன் என்று எண்ணுகின்ற போது அது மிகவும் ஒரு பெருமிதமான ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே முடிந்த வரைக்கும் நீங்கள் வாசியுங்கள், மற்றவர்களையும் வாசிப்பதற்கு ஊக்கப்படுத்துங்கள். வாசிக்கின்ற போது வந்து நாங்கள் எங்களுடைய நிலையிலிருந்து உயர்ந்த உயர்வடைய முடியும் என்பது வந்து என்னுடைய கருத்தாக காணப்படுகிறது இல்லையா?
உண்மையிலே ஆகவே வாசிப்பு என்பது பல்சுவை திறன்களையும் பல்சுவை அம்சங்களையும் எங்களிடம் வளர்க்கின்றதுன்னு சொல்லலாம். பல் பல்வேறுபட்ட நுட்ப அறிவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதாவது ஒரு வாசிப்பாளர் சிறந்த ஒரு கவிஞனாக வருவதற்கும், சிறந்த ஒரு பேச்சாளனாக வருவதற்கும், சிறந்த ஒரு சமூகவானாக வருவதற்கும், சமூகத்தில் இருக்கின்ற விடயங்களை அறியக்கூடியவனாக வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை இது இந்த வாசிப்பு உங்களுக்கு கொடுக்கின்றது. அதாவது பலர் வந்து வாசிப்பினூடாகத்தான் இந்த சமூகத்திலே வந்து பெயர் பெற்ற அறிஞர்களாகவும் பேரறிஞர்களாகவும் பேராசிரியர்களாகவும் திகழ்ந்தவர்கள். இன்றைய காலகட்டத்திலும் அவ்வாறான ஒரு நிலைப்பாடுகள் இருந்தாலும் வாசிப்பினுடைய மகத்துவம் இன்னும் பலரிடம் சென்று அடையவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயம். அதை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியுடன் சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் இந்த அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கேலன்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.